மாணவர்களின் நடிப்பில் திருவிளையாடலிலிருந்து ஒரு சிறு பகுதி.
பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையாகவே மணம் உண்டா அல்லது செயற்கையில் தானா என்று ஒரு புது ஐயப்பாடு என் மனதில் தோன்றியுள்ளது.
பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையில் மணம் எப்படி இருக்க முடியும்? வாசனை பொருள்களை பூசிக்கொள்வதனாலும் மலர்களை சூடிக்கொள்வதனாலும் தானே மணம் உண்டாகும்.
எனக்கும் இதன் உண்மை விளங்கவில்லை. அதனால் தான் இதற்கு முடிவு கூறும் பொறுப்பை புலவர்களிடமே விட்டுவிடலாம் என்று நினைக்கின்றேன். எனது சந்தேகத்தை நிவர்த்தி செய்பவருக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசு என இன்றே அறிவியுங்கள்.
பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையில் மணமா அல்லது செயற்கையில் மணமா என்ற மன்னரின் சந்தேகத்தை நிவர்த்தி செய்பவருக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசாக வழங்கப்படும் என்ற அறிவிப்பை உடனே செய்யுங்கள்.
நம் மன்னரிடமிருந்து நாட்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்பு. பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உண்டா இல்லையா? இந்த சந்தேகத்தை தீர்ப்பவர்க்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசு. சொக்கா!
அக்கா, சொக்கா, அரசனுக்கு கொடுக்கிற ஆயிரம் பொண்ணும் எனக்கே கிடைக்கிற மாதிரி அருள் புரிய மாட்டியா? ம்ஹும், உன் காதுல விழாதே. தாயே மீனாட்சி.
என்னையா, என்ன கூப்பிட்டீங்களா?
உன்னை யாருமா கூப்பிட்டா? போ.
அட போயா.
பாத்தியா பாத்தியா மீனாட்சி, நான் கூப்பிட்ட போது மற்றவங்களாம் திரும்பி பார்க்கறாங்க, மற்றும் நீ திரும்ப மாட்டியே. மீனாட்சி, நீ மட்டும் ரட்சி. மல்முத்து பஞ்சனை மேல் நீ இருக்கும் வேலையிலே நீ எங்க தனியா இருந்த? மல்முத்து பஞ்சனை மேல் மாதுவுடன் நீ இருக்கும் வேலையிலே உன் சொல் முத்து சொற்களால் எங்கள் குறை தீர்க்க சொன்னால் உன் வாய்முத்து சிந்திடுமா வாய்மிக்க மதுரே. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு காசா ரெண்டு காசா ஆயிரம் பொண்ணாச்சு ஆயிரம் பொண்ணாச்சு. இந்த நேரம் பார்த்து நமக்கு பாட்டு எழுத வரல பாட்டு எழுத வரல. ஆமா, என் சந்தேகத்தை தீர்க்க முடியல, எப்படி அரசன் சந்தேகத்தை தீர்க்க முடியும்? எனக்கு இல்லை எனக்கு இல்லை, வேற எவனோ வேற எவனோ அடிச்சுட்டு போக போறாங்க.
ஐயா.
போயா.
புலவரே.
யார் யாரு?
அழைத்தது நான் தான்.
ஏன் அழைத்தீங்க? யாருங்க நீங்க?
சொற்சுவை பொருட்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழினிலே பாட்டிசைத்து செந்தமிழ் கவி பாடும் புலவன் நான்.
நம்ம ஜாதியா? தண்டோரம் போட்டது நீங்களும் கேட்டாச்சா? ஏன் வயித்தழைக்க வந்துட்டீங்க? போ. நீ வசதியுள்ள புலவர் மாதிரி தெரியுது.
நீர் என்ன?
உடனே என்ன வீச்சு இதுலேருந்தே கேட்டையா என் நிலைமை? வேகுதுங்கோ இல்ல?
ஓஹோ, அதனால்தான் ஆண்டவனிடம் முறையிட்டு புலம்பிக் கொண்டிருந்தீரோ?
ஆமா ஆமா, மனுஷன் கிட்ட பேசுற புண்ணியமும் இல்லை. அதனால்தான் ஆண்டவனிடம் அழுது புலம்புறதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
நீ புலம்பியது என் காதில் விழுந்தது.
சரிதான், ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்டீங்க போல இருக்கு.
ஒட்டு கேட்கும் பழக்கம் எனக்கு இல்லை அப்பா.
ஆ.
நான் உன் எதிரிலேதான் இருந்தேன்.
ஓஹோ, சரி சரி. நான் கண்ணை மூடி சாமி கும்பிடும் போது நீங்க எதிரில் வந்திருப்பீங்க, நான் பார்த்துருக்க மாட்டேன்.
உண்மை, கண்மூடித்தனமாக இருப்பவர்களுக்கு நான் தென்படுவதில்லை.
ஐயா, ஏதோ கடவுள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
அதுவும் உண்மை, நான் முற்றும் கடந்தவன்.
கொஞ்சம் போச்சுன்னா நான் தான் கடவுள், விழுந்து கும்பிட சொல்லுவீங்க போல இருக்கு.
அதுவும் உண்மை, கடவுள் உன்னிலும் இருக்கிறார், என்னிலும் இருக்கிறார். பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்க மர நிறைகின்ற பரிபூர்ண ஆனந்தமே என்று பாடியவர் உன்னை போல் ஒருவர் தானே.
சாப்பிட்டாச்சா? ஏப்பமா, சரிதான், நேரத்துக்கு சாப்பிட்டு வாங்க போல இருக்கு. நின்று நிம்மதியா பேசுறீங்க. இனி இனிமேல் தான் ஏற்பாடே. வரேன்.
நில், வா இங்கே. பாண்டியன் சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டு உனக்கு கிடைத்து விட்டால் பரிசு அத்தனையும் உனக்கு கிடைக்கும் அல்லவா?
ஐயோ, அந்த பாட்டு மட்டும் எனக்கு கிடைத்தது. அடுத்து நீங்க உன் கையில் ஆயிரம் பொன் பரிசு.
கவலைப்படாதே, அந்த பாட்டை நான் உனக்கு தருகிறேன்.
பாட்டா நீங்க தரீங்களா? வேண்டியதுதான். உங்க பாட்டு கொண்டு போய் என் பாட்டுன்னு சொல்லிக்கவா? ஏற்கனவே சொந்தமா எழுதுற பாட்டை கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. கொஞ்சம் வசந்த நடையா எழுதுறேன், இருந்தாலும் புலவர்னு ஒத்துக்கிறாங்க. அதையும் கெடுக்க பாக்குறீங்களா?
பரவாயில்லை,
திருடலாம் இல்லையா?
உனக்கு பரிசு வேண்டுமா இல்லையா?
வேணுமே. எனக்கு வேணாமா?
வேண்டாம்.
சத்தியமா? நிச்சயமா? உண்மையாவா? அட போயா, உங்க பேரை பணமா நான் இருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன்.
எனக்கு பொருளின் மீது பற்றில்லை அப்பா.
பச்சில்லாம உடம்பு மேல இதெல்லாம் இருக்கு, நல்லா நடிக்கிறீங்க.
நாடகத்தையே நடத்துபவர் நடிக்க முடியுமாப்பா?
முடியுமா? எழுது எழுது எழுது.
அந்த பரிசு மீது எனக்கு பற்றில்லை, நீயே வாங்கிக்கொள் என்றேன்.
ஓஹோ, இப்போ புரியுது. புதுசா பாட்டு எழுதி பழகுற, அது மேல எடுத்துட்டு போனா எப்படி உதைப்பாங்களோன்னு பயந்து என்ன தள்ளி இல்லை.
என் புலமை மீது உனக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் உன்னை பரீட்சித்து பாரேன். உனக்கு திறமை இருந்தால்.
எது என்கிட்டே என்கிட்டே முதல்ல பாருங்க. நான் பார்வைக்கு சுமாரா இருக்கலாம், ஆனா என் புலமை பத்தி உனக்கு தெரியாது. தயாரா இல்லை.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
நானே கேட்கிறேன், எனக்கு கேட்கதான் தெரியும்.
கேளும்.
சற்று பொறும்.
கேளும்.
பிரிக்க முடியாதது,
தமிழும் சுவையும், எதுகையும் ஓனையும், முயற்சியும் வெற்றியும், அறிவும் பணமும், பெற்றோரிடம் பொய்கள்,
பிரியக்கூடாதது, சேர்ந்தே இருப்பது, சேராதிருப்பது, சொல்லக்கூடாதது, சொல்லக்கூடியது,
உண்மையும் தத்துவம்,
பார்க்கக்கூடாதது, பார்த்து ரசிப்பது,
பசியும் பஞ்சமும், கலையும் அழகும், இயல் இசை நாடகம், நடிப்பும் பாட்டும், நாரதன், வாலி, முருகன், அகத்தியர்,
கலையில் சிறந்தது, நாடகம் என்பது, பாட்டுக்கு, வீணைக்கு, அழகுக்கு, சொல்லுக்கு, வில்லுக்கு, ஆசைக்கு, அறிவுக்கு.
விஜயன், நீ, நான்,
ஐயா ஆளோடு எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அப்பா பார்த்தீங்களா, புல் அடிக்குது. ஐயா நீ புலவர்.
நீ.
இல்லை இல்லை, நான் புலவன் இல்லை. நீர் அந்த பாட்டை கொடுங்கள். அரசன் என்ன தருகிறாரோ நான் உன் கையிலே தருகிறேன். நீ பார்த்து ஏதாவது செய்யும்.
எனக்கு அந்த பரிசு வேண்டாம், எல்லாவற்றையும் நீயே எடுத்துக்கொள்.
எல்லாமா? எனக்கு ரொம்ப அதிகம் வேணாம்.
இல்லை, நீயே எடுத்துக்கொள்.
சரி, பரிசு கொடுத்தால் நான் வாங்கிக் கொள்கிறேன். வேற ஏதாவது கொடுத்தால்?
அப்போ என்னிடம் வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எங்கே நீர் இருக்கனா? ஆஹா, தெய்வீக சிரிப்பா உங்களுக்கு. நான் மறுபடியும் உங்களை எங்கே வந்து பார்க்கலாம்?
எங்கும் பார்க்கலாம்.
தெரு தெருவா சுத்துறவர் போல. அதற்கும் சிரிப்பு தானா? வீடு விலாசமே இல்லையா?
இந்த ஊரிலேயே பெரிய வீடு நம் வீடாகும்.
பெரிய வீடு, அது எந்த வீடு? இதே வீடு இங்கே இருக்கிற போல இருக்கு. பாட்டு எங்கே? ஆஹா, பாட்டு தயாராக இருக்கிறது போல இருக்கு. ஐயா, பரிசு எங்கே கிடைக்கணும்?
வெற்றி உனது.